வணக்கம். கவிதையோட தலைப்பு வந்து குப்பைக்கார அக்கா. குப்பைக்கார அக்காவுக்கு ரொம்ப நாள் ஆசை, ஊரெல்லாம் சுத்தமாக வச்சுக்க. ஆஃபீஸர் கணக்கா ஆவேசமாக விடியலிலே பறவை போல பறந்துடும். தெரு தெருவாக வழிச்சு எடுத்து தொடச்சி வச்ச நிலாவா ஊரை வச்சுட்டு போயிடும். மறுநாளும் அதே தெருவை பெருக்கும். குப்பத்து சனங்க கிட்ட கோவிக்கும் உரிமையோட. குப்பையை தொட்டில தான் போட்டால் என்னவா? மக்கள் எல்லாம் அதை குப்பையாக பார்ப்பாங்க, புறம் பேசுவாங்க. பணக்கார வீட்டு பக்கம் போவாது, அங்கே மனசுங்கெல்லாம் குப்பைத்தான்னு அது எப்படியோ கற்றுக்குச்சு. ரோட்டோரத்து மாரியாத்தா கோயிலுக்கு காணிக்கை போட்டு வேண்டிக்கும். பெரிய கோபுர கோயிலை திரும்பி கூட பார்க்காது. சாமியிலே பணக்கார சாமின்னு நினச்சிக்கும் போல. கழிவறை பக்கத்தில் படுத்து கிடக்கிற பாட்டிக்கு சோறு கொடுக்கும். பூதாரியாக திரியிற சொந்த பிள்ளைக்கு கஞ்சி கூட கொடுக்காது. நேர்மையான மனுஷி. பொசுக்குன்னு கிடக்குது ரவையிலேருந்து. மூணாவது வீட்டு புள்ள சமைஞ்சி மாதம் நாலாச்சு. காவாட்டிங்க கிட்ட ச காவாலிங்க கிட்ட செக்கி செத்தும் போச்சு. வெறிச்சே பார்க்குது துடப்பத்தை குப்பைக்கார அக்கா. நீ என்ன குப்பத்தலையா பிறந்த, குப்பையை மட்டும் சுத்தம் பண்ணுறேன்னு. நீ என்ன குப்பத்தலையா பிறந்த, குப்பையை மட்டும் சுத்தம் பண்ணுறேன்னு. இந்த வார்த்தையும் எப்பவும் போல குப்பையாக தானே போகும். நன்றி.
கலைவாணி அவர்கள்.